Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம அத்தியாயம் 5 குழந்தையும் நாகமும் இதுதான் வாசிக்க இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். ராஜா மூன்றாவது பக்கத்தை திருப்பியதும் ராமு அவனிடம், அந்த பக்கத்துல கருப்பு நிற ராட்சத பட்டாம்பூச்சி வரைஞ்சிருக்கா, அதோட ரெக்கையில 2 இதயங்கள் வரைஞ்சிருக்கா? ஆமா, நீ சொன்ன மாதிரி தான் இருக்கு. டே ராமு, நீ பார்த்துட்டு தானே இங்க எடுத்துட்டு வந்திருக்க, அப்புறம் என்ன இருக்கா இருக்கான்னு கேக்குற? ஏதோ மாயாஜாலமா நீ இதுல கொண்டு வந்த மாதிரி இருக்கு நீ பேசுறது. இரு இரு, இப்ப பாரு, கொஞ்ச நேரத்துல மாயாஜாலம் போலதான் இருக்கும். வெயிட் ராஜா வெயிட். எதுக்கும் அந்த புக்கை உன் முகத்திலிருந்து கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ என ராமு கூறியதும் இருவரும் காத்திருந்தனர். ஆனால் ராமுவுக்கு நடந்தது ராஜாவுக்கு நடக்கவில்லை. புத்தகத்திலிருந்து பட்டாம்பூச்சிகள் பறந்து வரவில்லை. அதை பார்த்ததும் ராமு ராஜா அருகே வந்து, அது ஏன் நீ இந்த பக்கத்தை திருப்பினதும் வரல, புரியலையே. ராமு, என்ன வரல? கதைக்காக அலைஞ்சதுல நீ ரொம்ப குழம்பி போயிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்ல ராஜா, நான் அந்த பக்கத்துக்கு வந்து அந்த பட்டாம்பூச்சி ஓவியத்தை பார்த்ததும் நூத்துக்கணக்கான பட்டாம்பூச்சிங்க என் முகத்துக்கு முன்னாடி பறந்து வந்துச்சு. ஆனா நீ பார்க்கும்போது ஏன் வரலன்னு தெரியலையே. என்னடா சொல்ற ராமோ, உண்மையாவா? ஆமா, நான் சொல்றது அத்தனையும் உண்மைதான். சரி, நீ இந்த பக்கத்தையும் திருப்பு, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் என்று ராமு கூறியதும் ராஜா மெல்ல பட்டாம்பூச்சி வரையப்பட்டிருந்த பக்கத்தை திருப்பினான். அதில் ஒரு அழகான குழந்தை படம் வரையப்பட்டிருந்தது. அதை ராஜா பார்த்ததும், என்னடா ஒரு குழந்தை படம் போட்டிருக்கு என்று ராமுவிடம் சொன்னதும் அந்த ஓவியத்தில் இருந்த குழந்தை குவாக் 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 என சத்தமாக அழத் துவங்கியது. ராஜாவின் அறையிலிருந்து குழந்தையின் அழுகுரல் கீழே ஹாலை சுத்தம் செய்து கொண்டிருந்த மங்களத்துக்கு கேட்டது. உடனே அவள் அலறி அடித்துக்கொண்டு அவன் அறைக்குச் சென்று கதவை தட்டி, தம்பி தம்பி, ராஜா தம்பி, கதவை திறங்க தம்பி, உங்க ரூம்ல குழந்தை அழுற சத்தம் கேக்குது தம்பி. ஆ மங்களாக்கா இருங்க, இதோ வரேன் என கூறி அந்த புத்தகத்தை மூடி கீழே வைக்க பார்த்தான். அப்போது ராமு அவனிடம், டே ராஜா, புக்கை மூடிடாத, அப்புறம் திறக்க முடியாம போயிட போகுது. நான் செஞ்ச தப்ப நீயும் செஞ்சிடாத. அப்போ என்னதான் செய்யறது இப்போ? அந்த அக்கா உள்ள வந்தா இத பாப்பாங்களே, இந்த குழந்தையோட அழுகையும் அடங்க மாட்டேங்குதே. சரி ஒன்னு பண்ணு, அந்த புக்கை பெட்டு மேல கவிழ்த்தி வச்சிடு, அப்பவாவது சத்தம் குறையுதான்னு பாப்போம்.
ராஜா தன் மெத்தையில் அந்த புத்தகத்தை கவிழ்த்தி வைத்ததும் குழந்தையின் அழுகுரல் நின்றது. பின் வேகமாகச் சென்று அறையின் கதவை திறந்தான். மங்களம் உள்ளே வந்து, என்ன தம்பி, இவ்வளவு நேரமா ஒரு குழந்தை அழுகுற சத்தம் இந்த வீட்டையே உலுக்கிச்சு. இப்போ நீங்க கதவை திறந்ததும் அழுகுற சத்தத்தையே காணுமே, என்ன ஆச்சு தம்பி? நான் கீழே சுத்தம் செய்துகிட்டு இருந்தேன், சத்தம் கேட்டுதான் ஓடி வந்தேன். ஏன் நீங்க ரெண்டு பேரும் பேயறைஞ்சா மாதிரி நிக்கிறீங்க? நான் வேணும்னா ஐயாவுக்கோ இல்ல அம்மாவுக்கோ ஃபோன் போட்டு சொல்லவா? ஐயோ மங்களம் அக்கா, ஏன் நீங்க என்னென்னவோ யோசிக்கிறீங்க? நாங்க கொஞ்சம் டிவியில வால்யூம் ஜாஸ்தி வச்சுட்டோம், அவ்வளவுதான். மங்களம் டிவியை பார்த்தாள். ஆனா டிவி ஆஃப் ஆகியிருக்கே தம்பி. இதோ இப்ப நீங்க கதவை தட்டியதும் தான் அதை ஆஃப் செஞ்சேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அக்கா. அப்படியா சொல்றீங்க? சரி தம்பி, நான் வரேன். அக்கா, நான் கூப்பிட்டா மட்டும் வந்தா போறோம், சரியா? சரி தம்பி என்று கூறிச் சென்றாள் மங்களம். அவள் சென்றதும் ரூமின் கதவை தாழிட்டு விட்டு மீண்டும் அந்த புத்தகத்தை கையில் எடுத்தான் ராஜா. அதிலிருந்து மீண்டும் குழந்தையின் அழுகுரல் வந்தது. அதை நிப்பாட்ட முடியாமல் தவித்த ராஜாவிடம் ராமு, ராஜா சீக்கிரம் அடுத்த பக்கத்தை திருப்பிடுடா, அப்பதான் இந்த சத்தம் நிற்கும் போல. சீக்கிரம், இல்லாட்டி மறுபடியும் மங்கள அக்கா வந்துட போறாங்க. ராஜாவும் வேகமாக அடுத்த பக்கத்தை திருப்பினான். அந்த பக்கத்தில் அடர்ந்த காடு ஒன்றின் படம் வரையப்பட்டிருந்தது. அந்த பக்கத்தை திறந்ததும் அந்த காடு உயிர்ப்பித்தது. பறவைகளின் சப்தமும் வண்டுகளின் ரீங்காரமும் பூச்சிகளின் சத்தமும் மிருகங்கள் புதர்களின் ஊடே செல்லும் போது ஏற்படும் சலசலப்பு சப்தம், காட்டின் நடுவே ஓடும் சிறிய ஓடை நீரின் சப்தம் என இனிமையாக ஒலித்தது. அவற்றையெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் போது அதிலிருந்த ஒரு மரத்தை உற்றுப் பார்த்தான் ராமு. அந்த மரம் முழுவதும் கருப்பு நிற ராட்சத பட்டாம்பூச்சிகள் நிறைந்திருந்தன. அதை ராஜாவுக்கு காண்பித்தான் ராமு. உடனே ராஜா, அட ஆமா, என்னடா ராமு, இந்த பட்டாம்பூச்சிங்க நீ சொன்ன மாதிரியே இருக்கு என்று அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த மரத்தின் கிளையில் கொடி போல தொங்கிக் கொண்டிருந்த நாகம் ஒன்று ராஜாவின் முகத்தருகில் உஸ் என்று சீறியது. அதை பார்த்ததும் அதனிடமிருந்து தப்பிப்பதாக எண்ணி புத்தகத்தை கீழே வீசி எறிந்தான் ராஜா. கீழே வீசி எறியப்பட்ட புத்தகம் மீண்டும் ராஜாவால் திறக்க முடிகிறதா? நண்பர் இருவர் அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள அடுத்த பதிவு இடும் வரை காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.